யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் 59வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த 58 கேள்வி பதில் நிகழ்ச்சியிலும் நீங்கள் எங்களுக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கும் ஆதரவிற்கும் நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும் நீங்கள் விடைகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய 2 கேள்விகளுமாக மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எமது தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற ஞாயிறு திருப்பலி, நாளாந்த திருப்பலி, ஞாயிறு மறையுரை சிந்தனை, நாளாந்த மறையுரை சிந்தனை இவை எமது ஆன்மீக வாழ்வை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒளிபரப்பப்படுகின்றது. விசேடமாக வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களும் முதியவர்களும் தங்களுடைய ஆன்மீக வாழ்வை மேம்படுத்தவும் தங்களை இறைவனோடு இணைத்து கொள்ளவும் இந்த நிகழ்ச்சிகள் பக்கபலமாக இருக்கின்றது. இன்னும் எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே எமது யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் குறிப்பாக எமது பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து செய்தியாக உங்களுக்கு வழங்குகின்றோம். இன்னும் காலத்துக்கு காலம் எமது யாழ் மறை மாவட்டத்திலே சிறப்பாக பணியாற்றுகின்றவர்களை பல்வேறு தளங்களிலே தங்களுடைய ஆற்றல்களையும் திறமைகளையும் வெளிக்கொணருகின்ற நபர்களை அழைத்து கருத்துக்களம் என்கின்ற நிகழ்வினூடாக அவர்களை பற்றியும் அவர்களுடைய பணிகளை பற்றியும் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். எனவே இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் கவனமாக பார்ப்பதனூடாக எமது முதல் 10 கேள்விகளுக்கும் விடையளிக்க முடியும். எனவே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவு வழங்குமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். முதலில் கடந்த 57வது கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். 27/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அன்னை மரியாள் எம் இதய கதவுகளை தட்டும்போது நாம் எப்படி செயற்பட வேண்டும் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை, நாம் விழிப்பாக இருந்து அவரை வரவேற்க வேண்டும். நாம் விழிப்பாக இருந்து அவரை வரவேற்க வேண்டும். இரண்டாவது கேள்வி, 27/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எமது ஆயரின் பொன்விழா ஜூபிலி நிகழ்வு யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம்.
மூன்றாவது கேள்வி, 27.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஆயரின் பொன்விழா திருப்பலியில் கலந்து கொண்ட இரண்டு ஆயர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ, பேரருட்தந்தை அண்டன் ரஞ்சித். பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ, பேரருட்தந்தை அண்டன் ரஞ்சித். நான்காவது கேள்வி, 27.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உயிர்ப்பு ஞாயிறு குண்டுவெடிப்பில் இறந்தோருக்கான அஞ்சலி நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நீர்கொழும்பு மெரிஸ்டெலா கல்லூரி. நீர்கொழும்பு மெரிஸ்டெலா கல்லூரி. ஐந்தாவது கேள்வி, 27.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் யாருடைய தலைமையில் நெடுந்தீவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ஜெபரட்னம், அருட்தந்தை ஞானப்பிரகாசம். அருட்தந்தை ஜெபரட்னம், அருட்தந்தை ஞானப்பிரகாசம். ஆறாவது கேள்வி, 27.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தமிழ் தூது தனிநாயகம் அடிகளின் நான்காவது நினைவு பேருரை என்ன தலைப்பில் நிகழ்த்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை தமிழ் தூது தனிநாயகம் அடிகளாரின் கல்விப் பணிகள். தமிழ் தூது தனிநாயகம் அடிகளாரின் கல்விப் பணிகள். ஏழாவது கேள்வி, 27.4.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தமிழ் தூது தனிநாயகம் ஆய்வு மையத்தின் தலைவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை அமிர்த ஜெயசேகரம். அருட்தந்தை அமிர்த ஜெயசேகரம். எட்டாவது கேள்வி, 27.4.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலைத்துறையால் மேடையேற்றப்பட்ட நாடகத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை சத்திய சோதனை. சத்திய சோதனை. ஒன்பதாவது கேள்வி, 27.4.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான சிறப்பு ஒன்று கூடல் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை தாழ்வுபாடு புனித சூசையப்பர் ஆலயம். தாழ்வுபாடு புனித சூசையப்பர் ஆலயம். பத்தாவது கேள்வி, 29.4.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இயேசுவின் பணிகளுக்கும் போதனைகளுக்கும் சாட்சியாக இருந்தவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அவருடைய சீடர்கள். அவருடைய சீடர்கள். தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, துணையாளரை அனுப்புவேன் இக்கூற்றில் துணையாளர் என்பது யாரை குறிக்கின்றது? இதற்குரிய சரியான விடை தூய ஆவியாரை. தூய ஆவியாரை.
இரண்டாவது பொதுக்கேள்வி, இயேசு விண்ணகம் சென்று எத்தனையாம் நாள் தூய ஆவியாரை அனுப்பினார்? இதற்குரிய சரியான விடை 10ஆம் நாள். 10ஆம் நாள். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான விடைகள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டிகளிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. மரிய தர்சனா சுவக்கின் பிள்ளை, மண்டதீவு பங்கு. மரிய தர்சனா சுவக்கின் பிள்ளை, மண்டதீவு பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. தொடர்ந்து வினாவிடை 59ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 11.05.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மெரிமே கல்லூரி தலைவர்களை திருத்தந்தை சந்தித்த போது என்ன தலைப்பில் உரை வழங்கினார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 11.05.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மெரிமே கல்லூரி தலைவர்களை திருத்தந்தை சந்தித்த போது என்ன தலைப்பில் உரை வழங்கினார் என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, 11.05.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் போல்சிங்கம் மாதா திருத்தலத்தில் மறையுரையாற்றியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 11.5.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் போல்சிங்கம் மாதா திருத்தலத்தில் மறையுரையாற்றியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, 11.5.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிரித்தானியா தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 11.5.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிரித்தானியா தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, 11.5.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் மேரி வினிஃப்ரீடா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட இரண்டு நூல்களும் எவை என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 11.5.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் மேரி வினிஃப்ரீடா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட இரண்டு நூல்களும் எவை என்று தெரிவிக்கப்பட்டது.
ஐந்தாவது கேள்வி, 11.05.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மேரி வினிஃப்ரீடா அவர்களுடைய நூல் அறிமுக விழா யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 11.05.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மேரி வினிஃப்ரீடா அவர்களுடைய நூல் அறிமுக விழா யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 11.05.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இரணைப்பாலை புனித பற்றிமா அன்னை ஆலயத்தின் எத்தனையாம் ஆண்டு நிறைவு விழா கொண்டாடப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 11.5.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இரணைப்பாலை புனித பற்றிமா அன்னை ஆலயத்தின் எத்தனையாம் ஆண்டு நிறைவு விழா கொண்டாடப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 11.5.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அளம்பில் நாயாறு பிரதேசத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஆலயம் எது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 11.5.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அளம்பில் நாயாறு பிரதேசத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஆலயம் எது என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, 11.5.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய அன்பிய ஆணைக்குழுவின் கூட்டம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 11.5.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய அன்பிய ஆணைக்குழுவின் கூட்டம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, 11.5.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் ஆயரை சந்தித்த ஹியோடெக் கரித்தாஸ் நிறுவன பிரதிநிதிகள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 11.5.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் ஆயரை சந்தித்த ஹியோடெக் கரித்தாஸ் நிறுவன பிரதிநிதிகள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, 15.5.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இறைமகன் இயேசுவின் இறைவேண்டல் என்ன உண்மையை வெளிப்படுத்துகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 15.5.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இறைமகன் இயேசுவின் இறைவேண்டல் என்ன உண்மையை வெளிப்படுத்துகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, தூய ஆவியை பெற்றுக்கொண்ட திருத்தூதர்கள் எத்தனை பேர்? மீண்டும் ஒரு முறை, தூய ஆவியை பெற்றுக்கொண்ட திருத்தூதர்கள் எத்தனை பேர்?
பொதுக்கேள்வி 2. யூதாசுக்காக திருத்தூதரை தெரிவு செய்யும் போது எத்தனை பேருக்கு சீட்டு குலுக்கி போடப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, யூதாசுக்காக திருத்தூதரை தெரிவு செய்யும் போது எத்தனை பேருக்கு சீட்டு குலுக்கி போடப்பட்டது? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறிய தருகின்றோம். 074 1626719, 074 1626719. தொடர்ந்து அடுத்து வருகின்ற கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.